Singapenne serial நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட சிங்கப்பெண்ணே சீரியலில் ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்கே சொல்ல நம்ம ஃபுல் வீடியோவும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி டெய்லி அப்டேட்க்கு நம்மளோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு என்ன பண்ணுறாரு, நம்மளோட சௌந்தர்யா வந்து அமிச்சு ஆனந்திக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க வந்து பார்க்குறாரு. ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து எதுவுமே வந்து காட்டிக்கிறேன், நீ வந்து எதையும் சொல்ல வேணாம், ஆனால் வந்து எனக்கு வந்து மனசு உறுத்தலாக இருந்தது, அதனால தான் நான் வந்து இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ சௌந்தர்யா வந்து அங்கே இருக்கிறாங்க. அந்த மாத்திரையை வந்து காமிச்சு மெடிக்கல் ஷாப்பில் கேட்கும்போது வந்து சொல்கிறாங்க, இந்த மாத்திரை வந்து மாசமாக இருக்கிறவங்க போடுற மாத்திரையாச்சு அப்படின்ற மாதிரி வந்து மெடிக்கல் ஷாப்பில் சொல்கிறாங்க ஆனந்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டதும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் பயங்கர டென்ஷன் ஆகும். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தி வந்து எப்படி இதை நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் அன்பு வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தியோட பிரச்சனையை வந்து அவர் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், என்ன பிரச்சனைன்னு முதல்ல கண்டுபிடிக்கலாம், அதுவே வந்து ஆனந்தி சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து பார்த்துட்டு இருப்பாரு. இப்போ வந்து நாளைக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீ வந்தே ஆகணும், அப்போ தான் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து ஆனந்தி பயந்து போய் அன்பு அன்புன்னு சொல்லிட்டு ஃபோன்லேயே வந்து கத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தி என்ன பண்ணுறாங்க, ஃபோனை வந்து திருப்பி வந்து அன்பு கூப்பிட்றாங்க. அன்பு வந்து எடுக்கல. அன்பு ஒரே வார்த்தை என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீ வரணும், என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆனந்தியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் ஆனந்தி என்ன சொல்கிறாங்க, அன்பு வந்து எவ்வளோ வந்து தடுத்து பார்க்குறாங்க, ஆனால் வந்து அன்பு வந்து அந்த முடிவில் வந்து வெளியே வரதா இல்லை, இது என்னன்னு சொல்லிட்டு தெரியணும் அப்படின்றதுனால தான் அன்பு வந்து கரெக்டாக வந்து அதில் முடிவில் இருக்கார். ஆனந்தி வந்து எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அன்பு வந்து ஒரே வார்த்தையில் வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து அன்பு வந்து தெரிஞ்சுக்கிறாரு. ஆனந்தி வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி கீழே குனிஞ்சு வந்து அழுகுறாங்க. அன்பு தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இது எப்படி நடந்துச்சுன்னே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஆனந்திக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் அன்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ரொம்பவே ஷாக் ஆகி உடஞ்சி போய் நிற்கிறாரு. அவருக்கு என்ன சொல்கிறது, நம்ம என்ன பண்ண போகிறோன்னே தெரியல. ஆனந்தி வந்து அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை. டாக்டர் வந்து சொன்னதும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அன்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த விட்டு அமைதியாக வந்து போயிடுறாரு. ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.